பாருங்க, இப்ப தள்ளி நில்லுங்கப்பா. தள்ளி நின்னா தானே பின்னாடி வரவங்க போறவங்க வரவங்க இடைஞ்சல் இல்லாம இருக்கும். எல்லாருக்கும் காலை வணக்கம். திருக்கைக்கோட்டை காவல் நிலையத்தினுடைய அன்பான வேண்டுகோள். இப்ப அந்த ரோட்ல நிக்கிறவங்கள ரோட்ல தயவு செய்து ரோட்ல நிக்காதீங்க. வரவங்களுக்கு வழி விட்டு ரோட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்பதான் வந்து பின்னாடி வரவங்க வர முடியும். நீ இல்லைன்னா அங்க இருந்து வரவே முடியாது. தயவு செய்து பின்னாடி வரவங்களுக்கு வழி விட்டு ரோட்ல நிக்காம ஓரமா நிற்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பின்னாடி வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
பொதுமக்களின் கனிவான கவனத்திற்கு காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்படுகிறது. அனைவரும் கிரிவலம் வந்தவர்கள் சாமியை தரிசனம் செய்துவிட்டு இங்கே நிற்காமல் கலைந்து செல்லுங்கள். பின்னாடி கிரிவலம் வருபவர்கள் அங்கேயே நிற்கிறாங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பொதுமக்கள் கிரிவலம் வந்தவர்கள் கலைந்து செல்லுமாறு காவல்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்களின் கனிவான கவனத்திற்கு காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்படுகிறது. கிரிவலம் வந்தவர்கள் சாமியை தரிசனம் செய்துவிட்டு அனைவரும் கலைந்து செல்லுமாறு காவல்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிரிவலம் வந்தவர்கள் இங்கே நிற்பதால் பின்னாடி வருபவர்கள் தயவு செய்து கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. சிவபக்தர்கள் அனைவருக்கும் சிவ தரிசனம் செய்தவர்கள் அனைவரும் கலைந்து செல்லுமாறும் ஒதுங்கி நிற்குமாறும் காவல்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கிரிவலம் வந்தவர்கள் பொதுமக்களின் கனிவான கவனத்திற்கு காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்படுகிறது. திருக்கழுக்குன்றம் காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்படுகிறது. கிரிவலம் வந்தவர்கள் ஒதுங்கி நிற்குமாறும் கலந்து செல்லுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறவர்கள் கூட்ட நெரிசலாக இருப்பதால் தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கி ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்களின் கனிவான கவனத்திற்கு கிரிவலம் வந்தவர்கள் ஒதுங்கி நிற்குமாறும் கலந்து செல்லுமாறும் காவல்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிரிவலம் வருபவர்கள் காவல்துறை சார்பில் பொதுமக்களின் கனிவான கவனத்திற்கு உங்கள் குழந்தைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். குழந்தை வைத்திருப்பவர்கள் கூட்ட நெரிசலில் நிற்க வேண்டாம். குழந்தையின் பாதுகாப்பு முக்கியம், பெண்களின் பாதுகாப்பு அதைவிட முக்கியம். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கூட்ட நெரிசலில் அதிகமாக இருப்பதால் கடந்து செல்லுமாறும் ஒதுங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மனை எங்க இருக்கு?
மைக்கு மைக்.
இந்த வழியில் இருக்கிற சிவபக்தர்கள்லாம் கொஞ்சம் கலந்து வர சொல்லுங்க. அப்படியே நிக்கிறாங்க, எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க, வழியில கிரிவலம் வர பக்தர்கள் அங்கேயே நிக்கிறாங்க. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. சிவபக்தர்கள் கவனத்திற்கு காவல்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறும் சித்தர்கள் கிரிவலத்தில் கலந்து கொண்ட சிவபக்தர்கள் அனைவருக்கும் காவல்துறை சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கடந்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சிவபக்தர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இல்லாமல் கடந்து செல்லுமாறு ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிரிவலம் வருபவர்கள் கூட்ட நெரிசலாக இருப்பதால் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சிவபக்தர்களுக்கு காவல்துறை சார்பில் கனிவான வணக்கங்கள். அதிகாலை நேரம் என்பதால் பெண்கள், குழந்தைகள் கவனமாக பாதுகாப்பாக செல்லவும். தயவுசெய்து கூட்ட நெரிசலாக ஒத்துழைப்பு கொடுங்க, ஒதுங்கி நில்லுங்கம்மா. அம்மா, நீங்களும் ஒதுங்கி நில்லுங்க. ரோட்ல அவங்கெல்லாம் ஃபுல்லா இன்னும் கிரிவலம் வந்துட்டு இருக்கிறாங்க, கூட்டம் அதிகமா இருக்குது. பெண்கள்லாம் கிரிவலம் அனுபவிச்சவங்களாம் தயவுசெய்து அப்படியே ஒதுங்கி செல்லலாம். இந்த படிக்கட்டில் இருக்கிற சிவபக்தர்கள் அப்படியே நின்னுறீங்க, உங்களால கூட்டமாகுது. பார்க்கணும் போனா அடுத்தவங்க பார்க்கலாம்ல. சிவபக்தர்கள் கிரி